இவங்க இப்படிலாம் போடுறாங்க. அடுத்து வந்து உருவ பொம்மைலாம் எரிக்கிறாங்க, செய்திலாம் வருது. அதெல்லாம் சன் டிவிலாம் செய்தி ஆகுது. சீமான் அவர்களின் உருவ பொம்மை எரிக்கப்படுறது, தெலுங்கர்கள் மீது அவதூறு பரப்புற, ஒளிகன்னு கத்துறாங்க.
ம்.
ஏய் என்னடா படத்தை முழுசா பார்த்தீங்களா, என்னடா கத்துறீங்க அப்படின்னா, அது இதெல்லாம் நடக்குதா, பொய் வரலாறு பேசுறாங்க, தெலுங்கர்கள் என்ன பொருட்களை செய்யறதுக்கு யோசிக்கிறாங்க, அப்படிலாம் என்னென்னமோ அடிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் அதிகமாகும் பொழுது நாம் தமிழர்ல என்ன பண்ணுவாங்க, வந்து ஒரு அறிவிப்பு என்ன, வீரத்தமிழர் முன்னணியில் இருந்த பாரிசாலன் அவருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, கட்சியோட இது அறிக்கை விட்டாச்சு.
ம். ஒரு அறிக்கை போட்டாங்க. ம்.
இந்த அறிக்கை விட்டோன்னே நமக்கு நம்ம இனத்துக்காக உண்மையாக நிற்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு உடையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அது அந்த பக்கத்தில் இருந்த ஆட்களுக்கு தெரியும், அது அங்கே இருந்தாங்க அப்போல்லாம். அப்போ வந்து என்ன சொல்கிறோம், நான் போய் அவர்கிட்ட பேசலான்ட்டு போகிறேன். இல்லை பாரி இப்போ வேண்டாம், எல்லாருமே தடுக்கிறாங்க, இப்போ வேண்டாம், அண்ணன் கோவமாக இருக்காரு அது இதுன்னு சொல்லிட்டு என்ன அந்த பேசுறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே தடுக்கப்படுது. இதோட முடியுது, இதோட முடிஞ்சுது நாம் தமிழரில் என்னோட ட்ராவல்.
முடியுது. ம்.
ஆனால் எப்படி வந்து நாம் தமிழர்னால அதுதான் ஒரு கட்சிங்கிறனால அந்த ஒரு மாதிரி ஒரு பார்ஷியல் சப்போர்ட் இருக்கும், அப்பப்போ பேசும்போது எடுத்து பேசுறது, இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாரிசாலனுங்கிறவர் ஆமாம் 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 இது வரைக்குமே தமிழ் தேசிய தளத்துக்குள்ளே மட்டும்தான் என் முகம் வந்து மக்களுக்கு தெரியும்.
என்னதான் நாம் தமிழர் திட்டினாலும் நமக்கான கட்சி, அதனால விட்டு கொடுக்க முடியாது.
வேற அதை தாண்டி இருக்க தளத்துக்குலாம் யாரும் எனக்கு தெரியாது. இந்த கண்டிநாயக்கர் ராவண படம் ஒரு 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 பூஸ்ட்டு. அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்பவும் நம்ம நாம் தமிழருக்கு சப்போர்ட்டிவாக தான் எப்பவுமே நின்றுட்டு இருக்கோம். அடுத்த கட்ட கருத்தில் வந்துட்டு கண்ணகி பெருவிழா ஏற்பாடு பண்ணுறாங்க வீரத்தமிழர் முன்னணியில். அப்போ வந்து வாங்க அப்படிங்கிறாங்க, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ நான் போகிறேன்.
யார், சீமான் அண்ணனே கூப்பிட்றாரா?
ஆமாம் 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 போகிறோம். அங்கே கேரளாவில் அந்த கண்ணகி கோயிலுக்கு போகிறோம். அங்கே எல்லாம் ஒன்றா தான் போகிறோம், ஒன்றா தான் தங்குறோம், ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிட்டு அங்கே கூட்டத்துலேயுமே வந்துட்டு திரும்ப பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க.
ம்.
மாவீரர் இது அந்த வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு அந்த பொறுப்பு அங்கே கொடுக்குற வரைக்கும் நம்மக்கிட்ட இந்த பொறுப்பை பறிச்சது வந்து வேதனையாக இருந்துச்சு. ஆனால் பொறுப்பு அங்கே திரும்ப கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொறுப்பு மேலே எனக்கு மதிப்பு இல்லை, எனக்கு ஒரு மதிப்பு உடஞ்சிருச்சு மனசில்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நான் அங்கே வந்ததே யாருக்கும் பிடிக்கல.
ம்.
யாருக்குன்னா அங்கே இருக்க அந்த பொறுப்பாளர்களுக்கு, இவங்களோட போய் நான் எப்படி குப்பையை கொட்ட முடியும், ஒரு வெறுப்பு.
ம்.
இதுக்கு மேலே இவங்களோட போய் மோதிட்டு இருக்கிறது ஒரு அர்த்தமற்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அப்படியே டீவியேட், அதாவது விலகிறேன்னு சொல்லிக்கல, எதுவும் சொல்லிக்கல, அப்படியே நான் கொஞ்சமாக ஒதுங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஒதுங்கிட்டீங்க.
அவள் 2-3 டைம்லாம் அண்ணன்லாம் கூட எனக்கு ஃபோன் பண்ணி என்னடா வரதே இல்லை, என்னாச்சு ஏதுன்னு வரலாம்ல இங்கே அப்படின்லாம் அப்படியே ஒதுங்கிட்டேன். அது சரி வேணாம், இதுக்கு மேலே போனோம்னா நமக்கு மரியாதை இருக்காது அப்படின்ட்டு நான் ஒதுங்கிட்டேன்.